ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் தேடப்பட்டு வரும் அஞ்சலை பிஜேபியிலிருந்து நீக்கப்பட்டுள்ளார். இந்நிலையில் அவரது மருமகனை பிடித்து போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவராக இருந்த ஆம்ஸ்ட்ராங் கடந்த ஐந்தாம் தேதி சென்னையில் அரிவாளால் வெட்டி படுகொலை செய்யப்பட்டார். இந்த கொலை வழக்கில் ஆற்காடு சுரேஷின் தம்பி பொன்னை பாலு, அருள் உள்ளிட்ட பதினோரு பேர் கைதான நிலையில் போலீஸ் காவலில் இருந்த திருவேங்கடம் என்கவுண்டரில் கொல்லப்பட்டார். பத்து பேர் சிறையில் உள்ள நிலையில் வழக்கறிஞர்கள் மலர்கொடி, ஹரிஹரன் மற்றும் சதீஷ் ஆகியோர் நேற்று முன்தினம் கைதாகினர். இதற்கிடையே ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கு தொடர்பாக வடசென்னை மேற்கு மாவட்ட பாஜனதா மகளிரணி செயலாளர் அஞ்சலையை போலீசார் தீவிரமாக தேடி வருகின்றனர். தமிழ்நாடு ஆந்திர மாநில எல்லையோர கிராமத்தில் அவர் பதுங்கியிருப்பதாக எழுந்த சந்தேகத்தின் பேரில் போலீசார் அங்கு கண்காணிப்பில் ஈடுபட்டுள்ள நிலையில் அவரது மருமகன் புரட்சி சந்திரனிடம் போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். இதனிடையே அஞ்சலையை கட்சியின் அடிப்படை உறுப்பினர் உள்பட அனைத்து பொறுப்புகளில் இருந்து நீக்கி பிஜேபி தலைமை உத்தரவிட்டுள்ளது.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் இரண்டு மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.